நகர்ந்து செல்லும் தண்ணீர். நமக்கு தேவையான பொருட்கள் என்ன என்று பார்க்கலாம். ஒரு ஜார், சிறிய பாட்டில், நூல், கொதிக்க வைத்த தண்ணீர், குளிர்ச்சியான நீர், உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படும் நிறம். சிறிய பாட்டிலின் கழுத்துப் பகுதியில் ஒரு நூலை கட்டவும். இதற்குள் உணவில் சேர்க்கப்படும் நிறத்தை ஊற்றவும். பேப்பர் எங்கே? இதோ கிடைத்துவிட்டது. சிறிய பாட்டிலை நன்றாக துடைக்க வேண்டும். நிறம் பாட்டிலின் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடாது. கவனமாக துடைக்க வேண்டும். வெளியே இருக்கிற எல்லாத்தையும் கவனமா துடைக்கலாம். இனி இந்த சிறிய பாட்டிலுக்குள் சூடான நீரை ஊத்தலாம். இத மறுபடி இப்ப துடைக்கணும். சிறிய பாட்டிலின் வெளிப்புறம் சுத்தமா இருக்கணும். இனி குளிர்ந்த நீரை ஜாருக்குள் ஊற்றவும். குளிர்சாதன பெட்டியில் வைத்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளலாம். இனி சிறிய பாட்டிலை ஜாருக்குள் மூழ்கும்படி வைக்கவும்.
சிறிய பாட்டிலுக்குள் இருக்கும் நீர் ஈர்ப்பு விசைக்கு எதிராக மேல் நோக்கி செல்கிறது. இதற்கான காரணம் என்ன என்று இனி நாம் பார்க்கலாம். குளிர்ந்த நீர் சூடான நீரை விட கனம் உள்ளது. குளிர்ந்த நீர் ஜாரின் அடிப்பாகத்திற்கு சென்று சூடான நீரை சிறிது நீரோட்டங்களாக மேலே தள்ளுகிறது. நீங்கள் தண்ணீரை சுட வைக்கும் போது தண்ணீரின் மாலிக்யூப்கள் மிக வேகமாக சுற்றி வர தொடங்குகின்றன. ஒன்றை விட்டு ஒன்று விலகி பிரிந்து விடுகிறது. மாலிக்யூல்களுக்கு இடையே அதிக இடைவெளி ஏற்பட்டு விடுவதால் சூடான நீரில் குறைவான அளவே மாலிக்யூல்கள் இருக்கும். அதே அளவு குளிர்ந்த நீரை விட சூடான நீர் எடை குறைவாகவே இருக்கும். எனவே சூடான நீருக்கு குளிர்ந்த நீரை விட அடர்த்தி குறைவாக இருக்கும். இந்த பரிசோதனையில் சூடான நீர் மேலே எழும்புகிறது. அப்படி வரும்போது குளிர்ந்த நீருடன் கலந்து அதையும் பச்சை நிறமாக்கி விடுகிறது. குளிர்ந்த நீர் கீழே இருக்கும்போது சூடான நீருடன் கலப்பதில்லை. சூடான நீர் மேலே செல்ல வேண்டிய அவசியமில்லை. அது ஏற்கனவே மேல்புறத்தில் தான் இருக்கிறது. அதிசய உண்மைகள். பாம்புகள் மாமிச பட்சிணிகள். ஏனெனில் அவை தாவர உணவு எதையும் சாப்பிடுவதில்லை, மற்ற மிருகங்களைத்தான் சாப்பிடுகின்றன.